வணக்கம் அக்கா, இந்த வீடியோவை தயவு செஞ்சு யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. கன்னியாகுமரி மாவட்டம் குளித்துறை வட்டவளை பகுதியைச் சார்ந்த பரத் என்கிற பையனுக்கு நாலு வயசுலேருந்தே கிட்னி மற்றும் லிவர் ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு இருந்தேன். ஆனால் ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பையனோட உடம்பு ரொம்ப மோசமான கண்டிஷனில் ஆயிட்டுங்க. இந்த பையனோட ரெண்டு கிட்னியுமே செயலிழந்துட்டு இப்போ ரெண்டு கிட்னியுமே இல்லாமல் டயாலிசிஸ் மூலமாக தான் அந்த பையன் உயிருக்கே போராடிட்டு இருக்கான். இந்த பையனை செக் பண்ண டாக்டர்ஸ் உடனே ரெண்டு வாரத்துக்குள்ளே இவனுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதாட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ரேஷனுக்கு டோட்டலாக ஆறு லட்சம் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பையனுக்கு ஏற்கனவே கல்லீரல் அறுவை சிகிச்சை செஞ்சதால் அவனுக்கு பெற்றோர் வீடு எல்லாத்தையுமே இழந்து இப்போ நிற்கிறதுக்கு கதி இல்லாமல் இருக்காங்க. இப்போ அந்த பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் ரெண்டு வாரம் தான் டைம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குற யாராவது தயவு செஞ்சு அந்த பையனுக்கு உதவிட முன் வருங்க. நீங்கள் பண்ணுற சின்ன உதவி கூட இந்த பையனோட உயிரை காப்பாற்ற உதவும். தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க.
வணக்கம், என்னோடய பேர் பரத். எனக்கு பதினெட்டு வயசாகுது. நான் கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பக்கம் எங்கள் வீடு இருக்குது. க கடந்த ஒரு வருஷமாக என்னோடய ரெண்டு கிட்னியும் லிவரும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. டயாலிசிஸில் போயிட்டுருந்தேன். இப்போ மதுரை வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. எங்கள் கையில் இருந்த எல்லா காசையும் போட்டு எப்படியோ நாங்கள் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டோம். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் டாக்டர் சொல்கிறாங்க, சுச்சுவேஷன் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டும் ஒரு மாதத்துல பண்ணணும், இல்லைன்னா சுச்சுவேஷன் ரொம்ப பேடாகுன்னு சொல்கிறாங்க. எங்கள் கையில் இருந்த எல்லா காசையும் போட்டு தான் நாங்கள் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம். இப்போ டாக்டர் சொல்கிறாங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வேணும்னு. ஆனால் எங்கள் கையில் சுத்தமாக காசே இல்லை. உங்களால் முடிஞ்ச உதவியை எப்படியாவது எங்களுக்கு பண்ணுங்கள். நன்றி.